மும்பை, பிப்ரவரி ஆறு தினத்தந்தி செய்திகள். வேட்டையின்போது காட்டுப்பன்றிகள் என நினைத்து இரண்டு பேர் சுட்டு கொலை. உடன் சென்றவர்களே உயிரை பறித்த பரிதாபம். மும்பை, பிப்ரவரி ஆறு. வேட்டைக்கு சென்றபோது காட்டுப்பன்றிகள் என நினைத்து இரண்டு பேர் சுட்டு கொல்லப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. இப்படியும் ஒரு விபரீதம். உணவு, பொழுதுபோக்கு, வியாபாரத்திற்காக ஒரு காலத்தில் காட்டு விலங்குகளை வேட்டையாடுவது வழக்கமாக இருந்தது. இதனால் வன விலங்குகள் அழிந்து போகும் நிலை ஏற்பட தொடங்கியதால் அவற்றை பாதுகாக்கும் பொருட்டு வேட்டையாடுவதற்கு தடை செய்யப்பட்டு அபராதம், சிறை தண்டனை விதிக்கப்பட்டு வருகிறது. இருப்பினும் வேட்டையாடுதலை முற்றிலும் ஒழிக்க முடியவில்லை. அந்த வகையில் மராட்டிய மாநிலத்தில் வேட்டையாடச் சென்ற கிராமவாசிகள் குழுவினர் தங்களுடன் வந்தவர்கள் இரண்டு பேரை காட்டுப்பன்றிகள் என நினைத்து சுட்டுக்கொன்ற விபரீத சம்பவம் நடந்துள்ளது. மாநிலத்தின் தலைநகர் மும்பை அருகே உள்ள பால்கர் மாவட்டம் மனோர் பகுதி போர்ஷெட்டி வனப்பகுதியில் இந்த கொடூரம் அரங்கேறி உள்ளது. அந்த வனப்பகுதிக்கு சம்பவத்தன்று கிராம மக்கள் ஒரு குழுவினராக வேட்டைக்கு புறப்பட்டனர். காட்டுக்குள் அந்த குழுவினர் பிரிந்து சென்று வன விலங்குகளை தேடினர். துப்பாக்கியால் சுட்டார். அப்போது வேட்டைக்காரர் ஒருவர் இரண்டு பேரை காட்டு பன்றிகள் என கருதினார். உடன் இருந்தவர்கள் சிலர் கொழுத்த வேட்டை கிடைத்து விட்டது, அவற்றை சுடு என்று கட்டளை இட்டனர். அந்த நபரும் குறிபார்த்து துப்பாக்கியால் சுட்டார். அதன் பின்னர் தான் அவர்களுக்கு தெரிந்தது தாங்கள் சுட்டது காட்டு பன்றிகள் அல்ல, தங்களுடன் வந்த மனிதர்கள் என்று. துப்பாக்கியால் சுட்டதில் ஒருவர் சம்பவ இடத்திலேயே சுருண்டு விழுந்து இறந்து போனார். மற்றொருவர் படுகாயத்துடன் இரத்த வெள்ளத்தில் துடித்து கொண்டு இருந்தார். இதை கண்டு அவர்கள் அதிர்ந்து போனார்கள். செய்வதறியாமல் திகைத்தனர். பின்னர் தவறை மூடி மறைக்க அந்த வேட்டை குழுவினர் திட்டம் போட்டார்கள். அதன்படி உயிர் இழந்தவரின் உடலை அடர்ந்த காட்டின் புதருக்குள் வீசினர். காயமடைந்தவரை மீட்டு சிகிச்சைக்கு ஏற்பாடு செய்தார்கள். இந்த சம்பவம் கடந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி நடந்தது. ரகசியம் அம்பலமானது. ஆனால் வேட்டை கும்பலின் ரகசியம் தண்ணீருக்குள் அமுக்கப்பட்ட பந்து போல் மேலே எழுந்தது. தகவல் போலீசாரின் காதுகளில் விழவே அவர்கள் தீவிர விசாரணை நடத்தி வேட்டை கும்பலை சார்ந்த ஆறு பேரை கைது செய்தார்.
குண்டடிப்பட்டு புதருக்குள் வீசப்பட்ட அவரின் உடலை நேற்று முன்தினம் மீட்டு பிரேத பரிசோதனைக்காக ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். படுகாயம் அடைந்தவரும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததும் அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்காமல் அவரது உடலை கிராம மக்கள் எரித்து விட்டது தெரிய வந்தது. காட்டுக்குள் நடந்த இந்த ரகசிய வேட்டை காட்டு தீயாக வெளிச்சத்துக்கு வந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவத்தில் மேலும் சிலருக்கு தொடர்பு இருப்பதாக கருதப்படுகிறது. இது பற்றி போலீசார் விசாரணையை முடுக்கி விட்டு உள்ளனர். வேட்டை கும்பலினர் ஒருபுறம் கொலை குற்றச்சாட்டை சுமக்க, மற்றொரு புறம் காட்டு விலங்குகளை வேட்டையாடச் சென்ற குற்றத்திற்கான வனத்துறையினரின் கிடுக்கு பிடிக்கும் ஆளாகி உள்ளனர். வேட்டை ஆசாமிகள் மீது உரிய பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்ய வனத்துறையினர் நடவடிக்கை எடுத்து உள்ளனர். இந்த சம்பவம் சுற்று வட்டார கிராம மக்களிடையே பேசும் பொருளாகி பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது. வேட்டையின்போது காட்டுப்பன்றிகள் என நினைத்து இரண்டு பேர் சுட்டுக்கொலை. உடன் சென்றவர்களே உயிரை பறித்த பரிதாபம்.